Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை தன்னுடைய சோகத்தை காட்டக்கூடாது என்பதற்காக உன்னிடம் மறைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. எங்கே உன்னிடம் சொன்னால் நீ அழுது விடுவாய் என்று உன்னிடம் பல விஷயங்களை மறைத்து கொண்டு அவருக்குள்ளே போட்டு முடங்கிக் கொண்டு இருக்கின்றார். அவர் மனதில் பல சோகங்கள் இருந்தாலும் உன்னிடம் சொன்னால் நீயும் மிகுந்த சோகத்தில் செல்வாய் என்று உன்னுடைய சந்தோஷம்தான் அவருக்கு முக்கியம் என்று நினைத்து அனைத்தும் மறந்து கொண்டும் மறைத்து கொண்டும் இருக்கின்றார் தங்கமே. வாழ்க்கையில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவதை நீ புரிந்து கொள். அந்த பிரச்சனைகள் நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் துன்பங்களாக உன்னை தொடர்கின்றது. உனக்கு எது நல்லதோ அது உனக்கு நிச்சயமாக நான் தருகின்றேன் தங்கமே. வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ முயற்சி செய். அப்பா, நான் வேண்டியது சில நேரம் நடப்பதே இல்லை. இனி நீயே எனக்கு எது நல்லதோ அதை நடத்து என்று என்னிடம் ஒப்படைத்தும் நீ விட்டாய். நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. இந்த முறை நீ தொட்டது அனைத்தும் நிச்சயம் துலங்கும், நல்லதே நடக்கும். பார்த்து கொண்டே இரு. கோபுரத்தின் உச்சியில் உன்னை நான் உயர்த்தி அமர வைக்கப் போகின்றேன். என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வருகின்றேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன். இனி 16 செல்வங்களும் பெற்று நீயும் உன்னுடைய துணையும் உன்னுடைய குழந்தைகளும் பெரு வாழ்வு வாழப்போகின்றீர்கள். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்து நான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் இருக்கின்றேன் தங்கமே, யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.